ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருகை என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். தொடர்ந்து ஞாயிறு மறையுரைகள் மற்றும் தியானங்கள், கருத்தரங்கு உரைகள் ஆகியவற்றை கேட்டு மகிழுங்கள். உங்களுடைய விமர்சனங்களை கீழே பதிவிடுங்கள். உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் நீங்கள் எங்களுக்கு கடிதங்கள் மூலமாக தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய அன்புக்கும் நீங்கள் தருகிற மிகுந்த பெருகி வரும் பேராதரவிற்கும் நெஞ்சம் நிறை நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அன்புமிக்கவர்களே, இன்று நாம் ஆண்டின் பொதுக்காலம் ஆறாம் ஞாயிறுக்குரிய வாசகங்களை நாம் தியானிக்க இருக்கின்றோம். இன்றைய முதல் வாசகம் பழைய ஏற்பாடு எரேமியா நூல் பதினேழாம் அதிகாரம் ஐந்து முதல் எட்டு முடிய உள்ள வசனங்கள். அந்த இறை வார்த்தைகள் எரேமியா இஸ்ரேல் மக்களுக்கு கூறுகிற அறிவுரைகளாக அமைகின்றன. அந்த அறிவுரைகளில் அவர் சொல்லுகிறார், மனிதரில் நம்பிக்கை வைப்பவர் சபிக்கப்படுவர், ஆனால் ஆண்டவரில் நம்பிக்கை வைப்பவர் பேறு பெற்றோர். மனிதரில் நம்பிக்கை வைப்பவர் பாலைவனத்தில் வளரும் புதர் போல அவர் இருப்பார். அதாவது அவர் வந்து பலன் தராமல் இருப்பார், அவர் வந்து மலட்டுத்தன்மையுடையவராய் இருப்பார், அவர் எந்த பயனும் தராமல் இருப்பார் என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறவர் நீரருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவார். நீரோடையை நோக்கி அது வேர்விடுகிறது, வெப்பமிகு நேரத்திலும் அதற்கு அச்சமில்லை, அதன் இலைகள் பசுமையாயிருக்கும், வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலை இராது, அது எப்போதும் கனி கொடுக்கும். ஆகவே ஆண்டவரில் நம்பிக்கை வைப்பவராக நாம் இருத்தல் வேண்டும் என்கிற செய்தியினை அவர் தருகிறார். இன்றைய பதிலுரை பாடல் இதற்கு மிகவும் பொருத்தமாக திருப்பாடல் ஒன்று, வசனங்கள் ஒன்று முதல் நான்கு முடிய மேலும் ஆறு நமக்கு தரப்படுகிறது. ஐந்தாவது வசனம் விடப்படுகிறது. நற்பேறு பெற்றோர் யார்? அந்த ஆசிரியர் நமக்கு வந்து நல்லவர், தீயவர், கடவுளின் சொற்படி நடப்பவர், தீய வழி நடப்பவர் என்று அவரை சொல்லுகிறார். ஆண்டவருடைய திருச்சட்டத்தின்படி நடப்பவர் நல்லவர். அவர் எப்படி இருப்பார்? திருச்சட்டத்தை அல்லும் பகலும் அவர் தியானிப்பார், அதன்படி அவர் நடப்பார், அதில் மகிழ்ச்சி அடைவார். மேலும் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரம் போல இருப்பார். பருவகாலத்தில் அவர் கனி தருவார், பசுமையாயிருப்பார். தாம் செய்வது அனைத்திலும் அவர் வெற்றி பெறுவார் என்று அந்த முதல் வாசகத்திற்கு பொருத்தமாக இன்றைய பதிலுரை பாடல் நமக்கு அமைகின்றது. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினைந்தாம் அதிகாரம் வசனங்கள் பனிரெண்டு மேலும் பதினாறு முதல் இருபது முடிய உள்ள பகுதிகள். அதிலே இயேசு கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். இதை ஒரு சிலர் நம்ப மறுக்கிறீர்கள், ஆனால் அவர் உண்மையிலேயே எழுப்பப்பட்டார் என்பதனை பவுலடியார் அழுத்தம் திருத்தமாக ஆழமாக ஒரு திருத்துதல் போதனை தருகிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பை பற்றிய குழப்பம் நிலவுகிற அந்த காலகட்டத்திலே இயேசு உண்மையாகவே உயிர்த்தார் என்று அவர் சொல்லுகிறார். அதிலே இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பயனற்றது என்று, நம்பிக்கை பயனற்றது என்று சொல்லுகிறார். நாம் இப்பொழுது எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்று இயேசு கிறிஸ்து பிறந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் யூபிலி ஆண்டினை கொண்டாடுகிறோம். நம்பிக்கை வேறு, எதிர்நோக்கு வேறு. நம்பிக்கை நாம் இயேசு கிறிஸ்துவில் கொள்ளுவது, எதிர்நோக்கு இயேசு கிறிஸ்து நமக்கு தரப்போவது, இனி வருங்காலத்தில் வரப்போவது. ஆகவே பவுலடியார் இந்த இடத்திலே இந்த எதிர்நோக்கை பதிவு செய்கிறார். இந்த ஆண்டிலே இந்த வார்த்தை நமக்கு பயனுடையது. ஏனென்றால் வசனம் பத்தொன்பதில் சொல்வதை பாருங்கள். கிறிஸ்துவிடம் நாம் கொண்டுள்ள எதிர்நோக்கு இவ்வுலக வாழ்வை மட்டும் சார்ந்திருந்தால் எல்லா மனிதர் மக்களையும் விட இரங்குதற்கு உரியவராய் இருப்போம். ஆனால் இயேசு கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். நாம் அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவோம் என்கிற எதிர்நோக்கு, அது வந்து நிலை வாழ்வு. அதை நோக்கி நம்மை பயணிக்க ஒரு பிடிப்போடு நம்மை இந்த வாழ்வில் ஈடுபட வைக்க அது துணை புரிகிறது. ஆகவே நம்பிக்கை எதிர்நோக்கை நாம் வேறுபடுத்தி புரிந்து கொள்ள, இரண்டுக்கும் இருக்கிற தொடர்பு, உறவு, இரண்டுக்கும் இருக்கிற ஒரு அந்த இணைப்பை நாம் புரிந்து கொள்ள இந்த வசனம், இந்த கோட்பாடு நமக்கு பெருந்துணை புரிகிறது. இயேசு கிறிஸ்துவில் நாம் எதிர்நோக்குடன் இருக்கிறோம். ஆகவே நாம் நிலை வாழ்வு, மறுவாழ்வை கொண்டிருக்கிறோம் என்பதனை இது வலியுறுத்துகிறது. இந்த பின்னணியில் நாம் இன்றைய நற்செய்திக்கு உள்ளாக செல்வோம். இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி ஆறாம் அதிகாரம் வசனங்கள் பதினேழு முதல் இருபத்தி ஆறு முடிய, மன்னிக்கவும், ஆமா பதினேழு முதல் இருபத்தி ஆறு முடிய. இயேசு தம் சீடர்களுடன் இறங்கி வந்து சமவெளியான ஓரிடத்தில் நின்றார். பெருந்திரளான அவருடைய சீடர்களும் யூதேயா முழுவதிலிருந்தும் எருசலேமிலிருந்தும் தீர் சீதோன் கடற்கரை பகுதிகளிலிருந்தும் வந்த பெருந்திரளான மக்களும் அங்கே இருந்தார்கள். அவர் சொல்வதை கேட்கவும் தங்கள் பிணிகள் நீங்கி நலமடையவும் அவர்கள் வந்திருந்தார்கள். தீய ஆவிகளால் தொல்லைக்கு உள்ளானவர்கள் குணமானார்கள். அவரிடமிருந்து வல்லமை வெளிப்பட்டு அனைவர் பிணியையும் போக்கியதால் அங்கு திரண்டிருந்த மக்கள் யாவரும் இயேசுவை தொட முயன்றனர். இயேசு சீடர் மீது தம் பார்வையை பதித்து கூறியவை: ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியதே. இப்பொழுது பட்டினியாயிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும் போது நீங்கள் பேறு பெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அவருடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். இப்போது உண்டு கொழுத்திருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் பட்டினி கிடப்பீர்கள். இப்போது சிரித்து இன்புறுவோரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் துயருற்று அழுவீர்கள். மக்கள் எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் அவர்களின் மூதாதையரும் போலி இறைவாக்கினரும் இவ்வாறே செய்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புமிக்கவர்களே, நமக்கெல்லாம் மிகவும் பிரபலமான ஆண்டவருடைய ஒரு கூற்று மிக நன்றாக தெரியும். அந்த கூற்று மத்தேயு நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் வசனம் இருபத்தி எட்டு முதல் உள்ள பகுதியிலே வருகிறது. இயேசு, பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மன தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது என்றார். இந்த வசனம் நம்ம எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் இதில் நான் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிற செய்தி என்னவென்றால், இந்த வசனத்திலே ரெண்டு பகுதிகள் இருக்கின்றன. முதல் பகுதி, பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று இயேசு அழைக்கிறார். யார் யார் இயேசுவிடத்திலே வருகிறார்களோ அவர்கள் யாராய் இருந்தாலும், செல்வர்களாய் இருக்கலாம், ஏழைகளாய் இருக்கலாம், படித்தவர்களாய் இருக்கலாம், பாமரர்களாய் இருக்கலாம், ஆண்களாய் இருக்கலாம், பெண்களாய் இருக்கலாம், யூதர்களாய் இருக்கலாம், பிற இனத்தவராய் இருக்கலாம், எந்த நிறத்தவராகவும் அவர்கள் இருக்கலாம். யாராய் இருந்தாலும் இயேசுவிடத்திலே வரலாம். அவர்களுக்கு இயேசு குணமளிப்பார், சுகமளிப்பார், விடுதலை அளிப்பார், இளைப்பாறுதல் தருவார். பெருவாரியான ஆலய சுவர்களிலே, மதில்களிலே இந்த முதல் பகுதி வார்த்தை மாத்திரம் எழுதி போடப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் இதை வைத்துத்தான் நாம் இயேசுனுடைய அந்த இரக்கத்தின் சுரூபத்தை பார்க்கிறோம். இயேசுவிடத்திலே வாருங்கள் என்று எல்லாரையும் அழைக்கிறோம். ஆனால் இயேசுவிடத்திலே பெற்றுக்கொள்ள மக்கள் திரளாய் வருகிறார்கள். இன்றைய வாஸ் இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட லூக்கா நற்செய்தியின் முதல் பகுதி வசனம் பதினேழு முதல் பத்தொன்பது முடிய உள்ள பகுதி அப்படித்தான். எல்லாரும் இயேசுவிடத்திலே வந்தார்கள். எல்லாரும் இயேசுவிடத்திலே வந்தவர்கள் நலமடைந்தார்கள், பிணிகள் நீங்கினார்கள், தீயாவிகளின் தொல்லைக்கு உள்ளானவர்கள் விடுதலை அடைந்தார்கள். அவர்கள் யாவரும் இயேசுவை தொட விரும்பினார்கள். அவர்கள் எல்லாருக்கும், யார் அவர்கள்? அழகாக இங்கே சொல்லுகிறார். அவர்களில் யூதேயா முழுவதிலிருந்தும் நிறைய திரளான எண்ணிக்கையில் யூதர்கள், பிறகு கலிலேயா பகுதிகளிலும் வந்திருப்பார்கள். அவர்கள் வந்து பல இனங்களை சார்ந்தவர்கள். தீர் சீதோன் கடற்கரை பகுதிகளிலிருந்து வந்த பெருந்திரளான மக்கள், பிற இனத்தவர்கள், அவர்களும் அங்கே வந்தார்கள். அவர்கள் எல்லாரும் அங்கே நலமடைந்தார்கள். இந்த மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டின் முதல் பகுதியை இது நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. அதற்கு அடுத்த பகுதி இயேசு சீடர் மீது தம் பார்வையை பதித்து கூறியவை என்று வருகிறது. இங்கேதான் இந்த மத்தேயு இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் பார்க்க வேண்டும். இவ்வாறு எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு விடுதலை இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன இயேசு அடுத்த பகுதியிலே ஒன்றை சொல்லுகிறார். பெற்றுக்கொள்ள வருகிறவர்கள் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்ல, இயேசுவிடத்திலே கற்றுக்கொள்ளவும் வேண்டும். அதுதான் இங்கே அழுத்தம் பெறுகிறது. நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். நான் கோபக்காரன், நான் ரொம்ப கண்டிப்பாய் நடத்துகிறவன், நான் ஒரு சர்வாதிகாரி, நான் ஒரு பெரிய அதிகாரி, நான் ஆணவம் மிக்கவன், அதெல்லாம் கிடையாது. இயேசுவிடத்திலே வார்த்தைகளை பாருங்கள். நான் கனிவு மிக்கவன், நான் மனத்தாழ்மை மிக்கவன். அடுத்து, ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவிடத்திலே பெற்றுக்கொள்ள வருகிறவர்கள் கற்றுக்கொள்ள வருவதில்லை. நாம் பெற்றுக்கொள்ளவும் வேண்டும், கற்றுக்கொள்ளவும் வேண்டும். கற்றுக்கொள்வது நமக்கு நலம் பயக்கும். ஏனென்றால் அப்பொழுது அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என்ன இளைப்பாறுதல்? முழுமையான இளைப்பாறுதல். ஏதோ ஒரு நிமிடம் இந்த நேரத்தில் நமக்கு சுகம் கிடைத்தது, நலம் கிடைத்தது அல்ல. நிலைவா நிலையான, நிறைவான, பரிபூர்ணமான, முழுமையான இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது என்று இயேசு விழிப்புணர்வோடு கூடிய ஒரு அற்புதமான சிந்தனையை அங்கே சொல்லி இருக்கிறார். அவ்வாறு இயேசு கற்றுத்தருகிற படிப்பினையை இன்றைய நற்செய்தியின் இரண்டாம் பகுதியிலே நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தைகள் எங்கேயோ கேட்டது போல் நமக்கு இருக்கிறது அல்லவா? ஆம், உண்மைதான். மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் உள்ள வசனங்கள். இயேசு ஆற்றிய மலைப்பொழிவு, இயேசு ஆற்றிய பேறு பெற்றோர் கூற்றுகள், அதற்கு ஒத்தது, அதற்கு இணையானது என்பது போல் இது தோன்றுகிறது. ஆனாலும் அந்த கூற்றிலிருந்து சில மாறுபாடுகள் அல்லது வேறுபாடுகள் இங்கே இருக்கின்றன. எவை எவை? அவற்றை நாம் பார்க்கலாம். மத்தேயு ஐந்து ஒன்று, இயேசு மக்கள் கூட்டத்தை கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை. இயேசு ஒரு மோசேயைப் போல மலை மீது இருந்து அவர் கற்பிக்கிறார். மலைகளில் ஆண்டவர் ஆட்சி செய்கிறார். அங்கிருந்து அவர் ஆளுகை செய்து மக்களுக்கு கட்டளைகளை, மக்களுக்கு அவர் நியாயப்பிரமாணங்களை, மக்களுக்கு அவர் வாழ்க்கை வழிமுறைகளை, கற்பனைகளை அவர் தருகிறார் என்பது போல புதிய மோசேயாக மத்தேயு இங்கே இயேசுவை வர்ணித்திருக்கிறார். ஆனால் லூக்கா நற்செய்தியாளர் தன்னுடைய நற்செய்தியை பிற இனத்தவருக்கு எழுதுகிறார். பிற இனத்தவருக்கு இவ்வாறு மலைகளிலிருந்து ஆட்சி செய்யும் ஆண்டவர் என்று சொல்வதை விட கடவுள் நம் நடுவே வந்தார், கடவுள் நம்மோடு ஒருவராய் வந்தார், கடவுள் நம்மிலே வந்தார் என்று சொல்வது அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்கள் தளத்திற்கு அவர் இறங்கி வந்தார் என்று. ஆகவேதான் வசனம் பதினேழு, இயேசு தம் சீடர்களுடன் இறங்கி வந்து சமவெளியான ஓரிடத்தில் நின்றார், பெருந்திரளான அவருடைய சீடர்கள் எல்லாரும் அங்கு வந்தார்கள் என்று இங்கே அதற்கு முரண்படுகிற விதத்திலே சமவெளி என்று அவர் குறிப்பிடுகிறார். பாக்கியராஜ் நடித்த ஒரு படத்திலே இப்படி ஒரு காட்சி வரும். அவர் ஒரு மலை மீது வேகமாக கடைசி சாகப்போவதற்காக ஏறிக்கொண்டிருப்பார். அவருக்கு மாத்திரம்தான் அப்படி அந்த நிகழ்ச்சி அமையும். ஏதோ சாகப்போகிறார் என்று சொல்லி அவரை அன்பு செய்கிற அந்த காதலி ஓடோடி மேலே ஏறி வருவாள். மேலே ஏறி வந்தால் பாக்கியராஜ் பல்லளித்துக் கொண்டிருப்பார். என்னவென்றால் அது ஒரு சமதளமான இடம், அங்கே சாலை இருக்கிறது, அங்கே வாகனங்கள் போய் கொண்டிருக்கின்றன. அவர் ஒன்றும் தற்கொலை செய்ய அங்கே வரவில்லை. ஆனால் அந்த இசையும் அந்த சூழலும் ஏதோ மலை மீது ஏறி அவர் சாகப்போவது போல் அந்த காட்சியானது சித்தரிக்கப்பட்டிருக்கும். அன்புமிக்கவர்களே, இந்த கலிலேய நாட்டிலே மிகவும் குறிப்பாக கலிலேய கடலை சுற்றி இருக்கிற பகுதிகள் ஒரு கோணத்திலிருந்து பார்த்தால் அது மலை போல தெரியும். இன்னொரு கோணத்தில் அதை நீங்கள் வைத்து பார்த்தால் அது சமவெளியாகவும் தெரியும். நான் பல தடவைகள் புனித நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். அந்த இடங்கள் அப்படியாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. மிகவும் குறிப்பாக இந்த மலைப்பொழிவு கோயில், எண்கோண வடிவ கோயில் ஒன்று கலிலேய கடற்கரை ஓரமாக கட்டப்பட்டிருக்கிறது. அது அந்த கடற்கரை ஓரத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த இடம் சமவெளியாக இருக்கும். கொஞ்சம் தள்ளி நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் மணல் திண்டு போல அப்படியே ஒரு அருமையான மணல் வெளி இருக்கும். நீங்கள் அங்கே இருந்து பார்க்கலாம். அங்கே இந்த மணல் வெளி போன்ற அமைப்பை தருவதற்காக ஒரு கேலரி கட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த இடத்திலே நம்முடைய திருப்பயணிகள் எல்லாம் வரிசையாக அடுக்கடுக்காக மேலே உட்கார்ந்து கொண்டு கீழே இருப்பவர் அவர் பேசுவார். இன்றைக்கு அக்குஸ்டிக் சிஸ்டம், அதாவது ஒலி வாங்கி மக்களை சென்றடைவதற்காக ஒலிபெருக்கி அமைப்புகளை நாம் வைத்திருக்கிறோம். ஆனால் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அப்படி ஒலிபெருக்கி வசதிகள் எல்லாம் கிடையாது. ஆனால் இயற்கையாகவே இயல்பாகவே அப்படியே அமைந்திருக்கிறது இந்த கலிலேய கடற்கரை ஓரத்திலே. அங்கு கீழே நின்று கொண்டு நீங்கள் மேலே மக்களை உட்கார வைத்து நீங்கள் இங்கிருந்து நீங்கள் ஒரு மறையுரை ஆற்றினால் அங்கே ஏறக்குறைய ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறவருக்கும் ஏதோ ஒரு ஸ்பீக்கர் போட்டு காதில கேட்பது போல அப்படி கேட்கும். ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கோணத்திலிருந்து பார்த்தால் அது சமவெளியாகவும் தெரியும். ஆகவே லூக்காவுக்கு அதிகம் எருசலேமினுடைய நில அமைப்பு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அவர் இறையியல் கருத்திற்காக சமவெளி என்று இதை சொன்னாலும் இந்த இடம் ரொம்ப பொருத்தமாக அது அமைந்திருக்கிறது தூயாவியானவருடைய ஒரு கொடையினால் என்று நான் சொல்லுவேன். நல்லது, சமவெளியான ஒரு இடத்திற்கு, அதாவது பிற இனத்தவர் ஏற்றுக்கொள்ளும் ஒரு தளத்திற்கு கடவுள் கடவுளுடைய மகன் இறங்கி வந்தார் என்று சொல்லுகிறார். மத்தேயு நற்செய்தியிலிருந்து இங்கே லூக்கா சொல்லுகிற இந்த பேறு பெற்றோர் கேடுற்றோர் சற்று மாறுபடுகிறது. அந்த வார்த்தைகள் வேறு வார்த்தைகள் கையாளப்படுகின்றன. மத்தேயு நற்செய்தியாளரை பொறுத்த மாத்திரத்தில் எடுத்த எடுப்பிலேயே அவர் சொல்லுவது என்ன நாம் பார்க்கிறோம், ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர். ஆனால் இங்கே ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர். ரெண்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறது. ஏழையரின் உள்ளத்தோர், பூவர் இன் ஸ்பிரிட், ஏழையரின் உள்ளம். அவன் செல்வந்தராகவும் இருக்கலாம், ஏழையரின் உள்ளம் இருக்கலாம். ஆனால் இங்கே அவர் ஏழைகள் என்று அந்த வார்த்தையை வேறுபடுத்தி சொல்லுகிறார். ஒரு அறிஞர் சொல்லுவார், ஏழைகள் தான் ஏழை உள்ளத்தையும் கொண்டிருக்க முடியும், அவர்கள்தான் கடவுளை முற்றிலுமாக சார்ந்திருக்க முடியும். இந்த செல்வ செழிப்பு மிக்கவர்கள் அவர்களிடத்திலே எளிய உள்ளம் வலிந்துதான் வரும். அதை திணித்து பயிற்சி எடுத்துத்தான் அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஏழையர்கள் அத்தகைய திமிர், அத்தகைய தெனாவட்டு, அத்தகைய ஆணவம், அத்தகைய அகந்தை, அத்தகைய மேட்டிமை இல்லாமல் அவர்கள் இயல்பாகவே கடவுளை சார்ந்திருப்பார்கள், அடுத்தவரை சார்ந்திருப்பார்கள். பெரும்பாலும் கடவுள் மீது ஆழமான பற்று அவர்கள் கொண்டிருப்பார்கள். அவர்களை பார்த்தவர் சொல்லுகிறார், ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றோர். இங்கே இரண்டு வகையான மக்களை பார்க்கிறோம். பேறு பெறுகிற மக்கள், கேடுறுகிற சாபத்திற்கு உள்ளாகிற மக்கள். பேறு பெறுகிற மக்கள் நான்கு வகை: ஏழைகள், பட்டினியாயிருப்போர், அழுது கொண்டிருப்போர், அடுத்ததாக மக்களால் வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளப்படுகிறவர்கள். இவர்கள் எல்லாரும் பேறு பெற்றவர்கள். ஏனென்றால் இறையாட்சி இவர்களுக்கு உரியதாகும். ஏனென்றால் இவர்கள் நிறைவு பெறுவார்கள், இவர்கள் சிரித்து மகிழ்வார்கள், இவர்கள் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுவார்கள். ஏனெனில் விண்ணுலகில் உங்கள் கைமாறு மிகுதியாய் கிடைக்கும். விண்ணுலகில் கிடைக்கும் கைமாறு, அதுதான் ஹோப், அதுதான் எதிர்நோக்கு. அது இங்கே கிடைக்கிற ஒரு பேர் அல்ல. அது நமக்கு நிறைவாழ்வில், நிலை வாழ்வில், மறுவாழ்வில் கிடைப்பது. ஆகவே அத்தகைய ஒரு எதிர்நோக்கு நம் இங்கு பாடுகிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், கஷ்டங்கள், கவலைகளை மறக்கச் செய்து விடுகிறது, இதை சகிக்கச் செய்து விடுகிறது, கடவுள் மீது ஆழமான பற்றுறுதி கொள்ள வைக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். அவர்களுடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்தார்கள் அப்படின்னு அங்க அவர் முடிக்கிறார். அடுத்ததாக இந்த கேடுற்றோர் அவர் பட்டியல் சொல்லுகிறார். அதுல நாலு முடிகிறது. செல்வர்களே, உண்டு கொழுத்திருப்பவர்களே, அடுத்து சிரித்து இன்புறுவோரே, அடுத்ததாக புகழ்ந்து மக்களால் புகழ்ந்து பேசப்படுபவரே, அடைமொழிகள் இவற்றை எல்லாம் வாங்கு வாங்கி கட்டி கொள்கிறவர்களே, உங்களுக்கு ஐயோ கேடு. ஏனென்றால் எல்லாத்தையும் நீங்கள் அனுபவித்து விட்டீர்கள். ஆகவே உங்களுக்கு விண்ணுலகம் ஒன்று இருக்காது. லூக்கா நற்செய்தி பதினாறாம் அதிகாரத்தில் வருகிற செல்வந்தர் ஏழை லாசர் ஓமையை இதற்கு நாம் இணையாக எடுத்துக்கொள்ளலாம். ஏழை லாசர் எதையும் அனுபவிக்கவில்லை, மேஜிலிருந்து வருகிற துண்டுகளை அனுபவித்தான். ஆனால் அவனுக்கு என்ன கிடைத்தது? விண்ணுலகம் கிடைத்தது. செல்வந்தர் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் அனுபவித்தார், அவனுக்கு என்ன கிடைத்தது? பாதாளம் கிடைத்தது. அவன் அங்கிருந்து ஆபிரகாம் இடத்திலே கதறுகிறான், ஐயோ ஆபிரகாமே அப்படிங்கிறான். சும்மா கம்மனகடடா என்று சொல்லி ஆபிரகாம் வாயை அடைத்து விடுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இங்கே நாம் பார்க்கிற ஒரு கருத்து, அதாவது உலக செல்வங்கள், உலக செல்வங்கள் நமக்கு தேவை. அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லாங்கி யாது அப்படின்னு சொல்றாரு வள்ளுவ பெருந்தகை. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் அழகாக சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இங்கே சொல்லப்படுகிற கருத்து, நமக்கு அருளும் வேண்டும், ஆனால் இவ்வுலகில் வாழ்வதற்கு பொருளும் வேண்டும் அல்லவா? பொருள் இல்லை என்றால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு அருள் நிறைய கிடைத்துவிடும் என்கிற ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. டைரக்டர் விசு எழுதி இயக்கிய ஒரு திரைப்படம், பெயர் எனக்கு நினைவில் இல்லை. அந்த திரைப்படத்தின் முடிவில் அவர் இவ்வாறு ஒரு வசனம் போடுவார்: பணம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை, ஆனால் பணமே வாழ்க்கை இல்லை. அந்த படத்துல அந்த ஒரு இந்த இந்த தத்துவம் வந்து அழகாக சொல்லப்பட்டிருக்க ரெண்டு குடும்பங்கள், ஒரு குடும்பம் செல்வ செழிப்பு மிக்க குடும்பம். அங்க வந்து அந்த குழந்தை பிறந்த நாள்ல அப்பா அம்மா வந்து நிற்பாங்க. அந்த குழந்தை வந்து அனாதை மடத்துல ஒரு ஹாஸ்டல்ல வளர்றதுனால அப்பா யாரு அம்மா யாரு என்று தெரியாமல் அது தத்தளிச்சு நிற்கும். இன்னொரு குடும்பத்துல ஏழை குடும்பம், பொறுப்பில்லாத ஒரு தகப்பன், பொறுப்பில்லாத பிள்ளைகள், பல்வேறு குற்றங்கள் பாவங்களுக்கு உள்ளாகிற குடும்பம். கடைசியால் அவர்கள் பொறுப்பு மிக்கவர்களாக மாறி உழைக்கப் போகிறார்கள். பணம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை, ஆனால் பணமே வாழ்க்கை இல்லை. எத்தனை செல்வந்தர்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள், நிம்மதியாக தூங்குகிறார்கள், நிம்மதியாக தங்கள் வாழ்க்கையை நடத்துகிறார்கள். நீங்கள் கேட்டு பாருங்கள். ஆகவே ஒரு விழிப்பு நிலைக்கு நாம் வர வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அவேர்னஸ், அது இந்த வாழ்க்கையை பற்றி நமக்கு தேவையாக இருக்கிறது. நாம ஒரு மண்ணை கூட்டி வச்சுட்டு ஒரு கல்லை கூட்டி வச்சுட்டு இது அப்படி இப்படின்னு சொன்னோடனே அதற்கு பணத்தை அள்ளி கொடுத்து நாம் வாங்குகிறோம். இவையெல்லாம் அழிந்து போகக்கூடியவை. அழியாத செல்வம் அது ஒரு நிலை வாழ்வு, அது ஒரு புது வாழ்வு. அந்த வாழ்வில் அது நமக்கு கிடைக்கும் என்று இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். உண்மையான ஒரு சீடத்துவ வாழ்வுக்கு அவர் நம்மை அழைக்கிறார். அதாவது வெளியரங்க சடங்குகள் அல்ல, உள்ளார்ந்த விதத்திலே இதயத்தில் நம்மை புதுப்பித்து தூய்மையில், சட்டங்கள் சுட்டி காட்டுகிற ஆழ்ந்த உண்மையில் விழிப்படைந்து அதில் வாழுகிற ஒரு வாழ்வு. அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு வாழுகிற பொழுதுதான் இந்த வாழ்வுக்கு, உலக வாழ்வுக்கு பொருள் இருக்கிறது.
இல்லை என்றால் அது பொருள் இல்லை. பொருளால் பொருள் அல்ல. வாழ்வுக்கு நாம் கண்டுபிடிக்கிற அந்த விழிப்புணர்வு சிந்தனைகளால் நமக்கு பொருள் கிடைக்கிறது. ஆகவேதான் இன்றைய முதல் வாசகம், இன்றைய பதிலுரை பாடல், இன்றைய இரண்டாம் வாசகம் மிகுந்த அர்த்தம் பெறுகிறது. முதல் வாசகத்திலே எரேமியா என்ன சொல்லுகிறார்? மனிதரில் நம்பிக்கை வைக்காதே, கடவுளில் நம்பிக்கை வை, அப்பொழுது நீ வாழ்வாய். பதிலுரை பாடல், நீ ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறவர், ஆண்டவருடைய திருச்சட்டத்தை படி ஒழுகிறவர் மகிழ்ச்சியுறுவார், அவர் செய்வது அனைத்திலும் வெற்றி பெறுவார். இந்த இரண்டாம் வாசகமும் நமக்கு அதை சொல்லுகிறது. உயிர்ப்பு இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை அர்த்தமில்லாமல் போய்விடுகிறது. இயேசு உயிர்த்தெழவில்லை என்றால் நம்முடைய பாவங்கள் எப்படி மன்னிக்கப்படும்? நாம் நம்பிக்கை கொள்கிறோம். இங்கே நாம் ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை வேறு, எதிர்நோக்கு வேறு. நம்பிக்கை என்பது கடந்த காலம், எதிர்நோக்கு என்பது எதிர்காலம். நற்செய்தி நூல்களிலே நம்பிக்கை எனப்படுகிற வார்த்தை அதிகம் பயன்படுத்தப்படுகிறது, எதிர்நோக்கு குறைவாக பயன்படுத்தப்படுகிறது. ஏன் தெரியுமா? இயேசு அப்பொழுது அவர்களோடு உடலோடு இருந்தார். ஆகவே அவர்கள் அவரில் நம்பிக்கை கொண்டார்கள். பவுலடியாருடைய கடிதங்கள்ல மற்ற திருமுகங்கள்ல எதிர்நோக்கு அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் இயேசு அப்பொழுது உயிர்த்து விட்டார், அவர் மீண்டும் வருவார், அவர் நமக்கு ஒரு வாழ்வு தருவார் என்கிற எதிர்நோக்கில் இயேசு உயிர்த்த இயேசுவில் நம்பிக்கை கொண்டு வாழ அந்த அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஆகவே அந்த எதிர்நோக்கு மிகவும் முக்கியமானது. அது நிலை வாழ்வை குறித்தது, அது விண்ணக வாழ்வை குறித்தது, அது மறுவாழ்வை குறித்தது. அந்த பிடிப்பு இருந்தால் இந்த உலக வாழ்க்கை நமக்கு இன்பமாய் இருக்கும். இங்கே நாம் பொருள் வேண்டும், புகழ் வேண்டும், பெருமை வேண்டும், நமக்கு பணம் வேண்டும், செல்வம் வேண்டும் என்று அலைகிறோம். இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதப்பா வாழ்க்கையில. இதெல்லாம் வரும் போகும், செல்வம் செல்வோம் என்றது போய்விடும். ஆனால் இது ஒரு விழிப்புணர்வை உள்ளத்தின் ஆழத்தில் நாம் பெற்றுக்கொண்டு விட்டால் இந்த வாழ்க்கை பொருள் உள்ளதாகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு ரேடிக்கல் டிசைபிள்ஷிப், அப்படிப்பட்ட ஒரு அதிதீவிரமான சீடத்துவ வாழ்வுக்கு, ஒரு விழிப்பு நிலைக்கு ஆண்டவர் இயேசு நம்மை அழைக்கிறார். இந்த எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் பயணிக்கிற இந்த காலத்திலே, இந்த யூபிலி ஆண்டிலே மேலும் இரண்டு வசனங்களை நான் உங்களுடைய சிந்தனைக்காக தர விரும்புகிறேன். நம்முடைய திருத்தந்தை அவர்கள் ரோமையர் ஐந்து ஐந்தினை இந்த யூபிலி ஆண்டின் மையப்பொருளாக அவர் தந்திருக்கிறார். ஐந்து ஐந்து என்ன சொல்லுகிறது பாருங்கள். எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. ஏன் தராது? அது ஆண்டவர் மீது, நமக்கு முன்னால் அங்கே இருக்கிற ஆண்டவர் மீது அது பற்று கொள்ள அழைக்கிறது. ஆகவே ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்கிற இன்னைக்கு வாசகங்கள்லாம் பாருங்கள், அது நமக்கு ஏமாற்றம் தராது. அந்த எதிர்நோக்கு முக்கியம். மேலும் ரெண்டு வசனங்களை நான் குறிப்பிடுகிறேன். அதே ரோமையர் எட்டாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஐந்து. நாமோ காணாத ஒன்றை எதிர்நோக்கி இருக்கும் போது அதற்காக தளராத மனத்தோடு காத்திருக்கிறோம். எதிர்நோக்கு என்பது காணாத ஒன்று, கண்ணால் காணுகிற ஒன்று அன்றே அல்ல, கனவு காண்கிற ஒன்று கூட அல்ல, காணாத ஒன்று. ஆனால் அது நிச்சயம் நடக்கும், நிச்சயம் கிடைக்கும், நிச்சயம் நமக்கு வந்து வாய்க்கும். அதை நாம் தளராத மனத்தோடு நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம் என்று அவர் சொல்லுகிறார். எபிரேயர் ஆறு பதினொன்று, அதையும் நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகின்றேன். அதிலே இவ்வாறு சொல்லப்படுகிறது, நீங்கள் எதிர்நோக்குவது முழு உறுதி பெறும் பொருட்டு உங்களுள் ஒவ்வொருவரும் முன்பு காட்டிய அதே ஆர்வத்தையே இறுதி வரை காட்ட வேண்டும் என மிகவும் விரும்புகிறேன். இவ்வாறு நீங்கள் ஒன்று தளர்ச்சிக்கு இடம் கொடாமலும், இரண்டு நம்பிக்கையாலும், மூன்று பொறுமையாலும், நான்கு இறைவாக்குறுதிகளை உரிமை பேறாக பெற்றவர்களைப் போலும் வாழுங்கள். நான்கு காரியங்கள் சொல்லப்படுகின்றன. ஒன்று, தளர்ச்சிக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இரண்டு, நம்பிக்கை நாம் அதுல பின்வாங்கி விடவே கூடாது. மூன்று, பொறுமை கடைபிடிக்க வேண்டும். நான்கு, இறைவாக்குறுதிகள் அதற்கு உரியவர்கள் நாம், அதை பெற்றுக்கொண்டோம் அப்படிங்கிற உறுதியோடு நாம் முன்னேறி செல்லுதல் வேண்டும். உங்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய பிடிப்புள்ள சீடராய் வாழ. ஆமென்.